அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா அக்கி ரொட்டி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது தேவையான பொருள் வெங்காயம், கேரட், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், தேங்காய் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு பவுலில் அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு 1/4 கிலோ நான் எடுத்திருக்கேன். இதில் இந்த கட் பண்ணி வச்சதெல்லாம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ கையில் நல்லா தண்ணி வச்சு இந்த மாதிரி உருட்டை வரணும். இந்த மாதிரி உருட்டை வந்தால் கரெக்டான பதம். இப்போ ஒரு 10 நிமிஷம் இதை நம்ம ரெஸ்ட்டில் விட்டுருவோம். அப்புறம் இதுக்கு வந்து சட்னி நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து தேங்காய், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய். இது வந்து கொத்தமல்லி சட்னி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேங்காயில் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம், கொஞ்சம் லெமன் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சா போதும். நம்ம வேணும்னா தண்ணி கலந்துக்கலாம். இப்போ நம்ம ரொட்டி போட ஆரம்பிக்கலாம். கல் நல்லா காஞ்சிருச்சு. தண்ணி கொஞ்சம் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி உருட்டி ஒரு பேப்பரில் நம்ம அதை வச்சுக்கலாம். பட்டர் பேப்பர் வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் இலை வச்சுக்கலாம். இன்னொரு மேலே ஒரு ஷீட்டை வச்சு நல்லா அமுத்தி விடுங்க. நல்லா ரவுண்டானதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். மெதுவாக எடுங்க. போட்டு நெய் லைட்டாக ஊற்றுங்க. நெய் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிடுங்க, வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக நடுவில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வெந்து வரும். உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். நல்லா ரோஸ்ட் ஆகும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். டீயோ காஃபியோ வச்சு அதோடு இதை சேர்த்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம இதை எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இது அருமையான ஒரு ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம், டிஃபன்னு சொல்லலாம். வெரி சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.